சிகப்பு அவலை சாப்பிடுவதால் உடலுக்கு எவ்வளவு நன்மை பாருங்க. வாரத்தில் இரண்டு நாட்களாவது சாப்பிடுங்க மக்களே. உணவு என்பது உடலுக்கு மட்டுமல்ல மனதுக்கும் ஆரோக்கியம் வழங்கும் முக்கிய அம்சமாக விளங்குகிறது. தமிழ் பாரம்பரிய உணவுகளில் பல்வேறு வகைகள் இருந்தாலும் அவை இன்று மறைந்து போகும் நிலைக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் தானியங்கள் மற்றும் பாட்டி வைத்திய முறைகளில் முக்கியமானது சிகப்பு அவல். இது பழங்காலத்தில் இருந்து இன்று வரை பலர் பயன்படுத்தி வரும் உணவுப் பொருட்களில் ஒன்றாகும். இந்த சிவப்பு அவலை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எளிதில் சாப்பிடலாம். மேலும் பல ஆரோக்கிய நன்மைகளும் வழங்குகிறது. சிவப்பு அவல் உடலில் உருவாகும் அதிகப்படியான வெப்பத்தை குறைத்து நலமான புத்துணர்ச்சியை வழங்குகிறது. கோடை காலங்களில் இதனை சாப்பிடுவதால் தாகம் மற்றும் உடல் சோர்வு நீங்கும். சிவப்பு அவல் மிகவும் மென்மையான உணவாக இருப்பதால் செரிமான கோளாறுகள் இல்லாமல் உடலில் எளிதாக ஜீரணமாகிறது. குறிப்பாக வயிற்று உப்பசம், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை நீக்கும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை சிவப்பு அவல் வழங்குகிறது. இதில் இருக்கும் நார்ச்சத்து, இரும்புச்சத்து மற்றும் சத்துக்கள் குழந்தைகளின் உடல் மற்றும் மூளை வளர்ச்சிக்கு முக்கியமாக விளங்குகிறது. சிவப்பு அவல் உடலில் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி நோய்களை தவிர்க்க உதவுகிறது. இதில் இருக்கும் தாது பொருட்கள், விட்டமின்கள் மற்றும் புரதங்கள் உடலை வலுவாக மாற்றுகிறது. சிவப்பு அவலில் கார்போஹைட்ரேட்டின் அளவு குறைவாக இருப்பதால் இது நீரிழிவு நோய்களுக்கு மிகவும் சிறந்த உணவாக விளங்குகிறது. பசியை கட்டுப்படுத்தி இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. சிவப்பு அவலில் அதிகப்படியான கொழுப்பு இல்லை. இதை காலை அல்லது மாலை நேர உணவாக எடுத்துக்கொண்டால் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. கொழுப்பு மற்றும் கனரக உணவுகளை ஒப்பிடும் போது சிவப்பு அவல் மிகவும் இலகுவான உணவு. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கி தழுவலான உணர்வை தரும். சிவப்பு அவலை வெல்லத்துடன் சேர்த்து சாப்பிட்டால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து பெறவும் உதவுகிறது. வெல்லத்தில் இருக்கும் இயற்கை பாஸ்பரஸ் மற்றும் கற்பூரம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. பாரம்பரிய உணவுகளை மறந்து புதிய ரசாயனம் கலந்த உணவுகளை நாடும் பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அவ்வாறு பாரம்பரிய உணவுகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதனை உணவில் சேர்ப்பது மிகவும் அவசியமாகும். சிவப்பு அவல் போன்ற இயற்கை உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எளிதில் சாப்பிடக்கூடிய சத்து மிகுந்த உணவாக இது விளங்குவதால் தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான வாழ்வுக்கு பாரம்பரிய உணவுகளை மறக்காமல் தொடர்ந்து உணவில் இணைப்பது சிறந்த முடிவாகும்.